ஓம் கழல் வீரா போற்றி. ஓம் கரிமுகன் துணைவா போற்றி. ஓம் கயிலை மலைச் சிறுவா போற்றி. ஓம் கருணை மேருவே போற்றி. ஓம் கந்த வேலவா போற்றி. ஓம் கடம்பணி காளையே போற்றி. ஓம் கதிர் வேலவனே போற்றி. ஓம் கருணை வெள்ளமே போற்றி. ஓம் கமலச் சேவடியாய் போற்றி. ஓம் கந்தவேளே போற்றி. ஓம் கதியே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கடம்புத் தொடையாய் போற்றி. ஓம் கருணைக் கடலே போற்றி. ஓம் கடம்பந்தாராய் போற்றி. ஓம் கண்டிக்கதிர் வேலா போற்றி. ஓம் கடம்ப மாலயனே போற்றி. ஓம் கங்கை சூடி மைந்தனே போற்றி. ஓம் கதித்த மலைக்கனியே போற்றி. ஓம் கருணை வடிவே போற்றி. ஓம் கதிர்வாணனே போற்றி. ஓம் கடம்பக் குஞ்சரனே போற்றி. ஓம் கைலாயத் திலகனே போற்றி. ஓம் கந்த பாண்டியனே போற்றி. ஓம் கனிவான வேலவா போற்றி. ஓம் கார்த்திகேயா போற்றி. ஓம் குமரனே போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் செந்திலந்தனே போற்றி. ஓம் குன்றின் மைந்தனே போற்றி. ஓம் வேலவா போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் சரவணபவா போற்றி. ஓம் சண்முகா போற்றி. ஓம் சுப்பிரமணியனே போற்றி. ஓம் செந்தில்நாதா போற்றி. ஓம் ஸ்கந்தா போற்றி. ஓம் முருகா போற்றி. ஓம் அருள்வளா போற்றி. ஓம் கந்தா போற்றி. ஓம் மயில் மீது வீரா போற்றி. ஓம் வேல் ஆயுதா போற்றி. ஓம் தேவயானை மணவாளா போற்றி. ஓம் வள்ளி மணமகனே போற்றி. ஓம் மலைமகனின் மைந்தனே போற்றி. ஓம் சிவகுமாரா போற்றி. ஓம் பரமகுருவே போற்றி. ஓம் பாவநாசா போற்றி. ஓம் சூரசம்ஹாரா போற்றி. ஓம் திருச்செந்தூரா போற்றி. ஓம் பழனிநாதா போற்றி. ஓம் சுவாமிமலை ஈசா போற்றி. ஓம் திருத்தணிகா போற்றி. ஓம் குன்றின் அரசே போற்றி. ஓம் மயிலேசா போற்றி. ஓம் கதிர்காமவேலா போற்றி. ஓம் திருப்பரங்குன்றா போற்றி. ஓம் தெய்வநாயகா போற்றி. ஓம் சண்முகவேலா போற்றி. ஓம் ஆறுமுகா போற்றி. ஓம் செந்தில் வேலா போற்றி. ஓம் ஸ்ரீ முருகா போற்றி. ஓம் சரவணா போற்றி. ஓம் வேலாயுதா போற்றி. ஓம் கந்தசாமி போற்றி. ஓம் மயில்வாகனா போற்றி. ஓம் சூரனை அழித்தவா போற்றி. ஓம் அருள் செய்யும் தேவா போற்றி. ஓம் குமாரகுருவே போற்றி. ஓம் அருள் மிக்க நாதா போற்றி. ஓம் அருள் புனலே போற்றி. ஓம் மலைமகனே போற்றி. ஓம் சிவபுத்திரனே போற்றி. ஓம் வேலாயுதனே போற்றி. ஓம் செந்தில் வேலா போற்றி. ஓம் திருச்செந்தூர் வீரா போற்றி. ஓம் சூரனை வென்றவா போற்றி. ஓம் சண்முகவேலவா போற்றி. ஓம் கடம்பாவேலா போற்றி. ஓம் குகா குருவே போற்றி.
ஓம் வள்ளி மணமகனே போற்றி. ஓம் தேவயானை மணவாளா போற்றி. ஓம் அருணகிரிநாதா போற்றி. ஓம் சுவாமிமலை ஈசா போற்றி. ஓம் பழனிநாதா போற்றி. ஓம் திருத்தணிகா போற்றி. ஓம் குன்றின் மைந்தனே போற்றி. ஓம் கைலாய சிவகுமாரா போற்றி. ஓம் கதிர்காம வேலவா போற்றி. ஓம் செந்தில் ஆண்டவா போற்றி. ஓம் சண்முகநாதா போற்றி. ஓம் வேலாயுத மயில்வாகனா போற்றி. ஓம் கந்தவேலா போற்றி. ஓம் சூரசம்ஹாரா போற்றி. ஓம் குமரநாதா போற்றி. ஓம் சிவனின் மைந்தனே போற்றி. ஓம் பாவநாசா போற்றி. ஓம் கந்தகுமாரா போற்றி. ஓம் அருள்மிகு தேவா போற்றி. ஓம் பரமகுருவே போற்றி. ஓம் ஸ்ரீ கந்தா போற்றி. ஓம் செந்தில் முருகா போற்றி. ஓம் வேலாயுதனே போற்றி. ஓம் ஸ்கந்தகுருவே போற்றி. ஓம் முருகப்பெருமாளே போற்றி. ஓம் திருச்செந்தூரா போற்றி. ஓம் தெய்வநாயகா போற்றி. ஓம் குகனே கந்தா போற்றி. ஓம் செந்தில்நாதா போற்றி. ஓம் வென்று வேல்முருகா போற்றி. ஓம் சூரனை அழித்தவா போற்றி. ஓம் மயில்வாகனே போற்றி. ஓம் கந்தவேலவா போற்றி. ஓம் கடம்பவேலா போற்றி. ஓம் திருப்பரங்குன்றா போற்றி. ஓம் சுவாமிமலைசாமி போற்றி. ஓம் பழனிசாமி போற்றி. ஓம் திருத்தணிகாநாதா போற்றி. ஓம் சண்முக குகா போற்றி. ஓம் ஆறுமுகா போற்றி. ஓம் அருணகிரிநாதா போற்றி. ஓம் கதிர்காம வேலா போற்றி. ஓம் பரமபிதா குமாரா போற்றி. ஓம் சிவசக்தி புஜங்கனே போற்றி. ஓம் சரவணபவா போற்றி. ஓம் கந்தா குகா போற்றி. ஓம் செந்தில்வேலா போற்றி. ஓம் மயில் மீது வீரா போற்றி. ஓம் அருள்வளா வேலவா போற்றி. ஓம் சரவணபவா போற்றி. ஓம் முருகா போற்றி. ஓம் சரவணபவா போற்றி. ஓம் வேலாயுதனே போற்றி. ஓம் செந்தில் வேலா போற்றி. ஓம் சண்முகா போற்றி. ஓம் குகா போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் பழனிநாதா போற்றி. ஓம் சுவாமிமலைசாமி போற்றி. ஓம் திருத்தணிகா போற்றி. ஓம் செந்தில்நாதா போற்றி. ஓம் கதிர்காமவேலா போற்றி. ஓம் திருச்செந்தூர் முருகா போற்றி. ஓம் சூரசம்ஹாரா போற்றி. ஓம் மயில் வாகனே போற்றி. ஓம் வள்ளி மணமகனே போற்றி. ஓம் தேவயானை மணவாளா போற்றி. ஓம் சிவகுமாரா போற்றி. ஓம் கந்தாகுகா போற்றி. ஓம் அருணகிரிநாதா போற்றி. ஓம் குன்றின் மைந்தனே போற்றி. ஓம் மலைமகனே போற்றி. ஓம் சிவபுத்திரனே போற்றி. ஓம் அருள்வளா போற்றி. ஓம் பரமகுருவே போற்றி. ஓம் செந்தில்வாசா போற்றி.
ஓம் தெய்வநாயகா போற்றி, ஓம் கந்தவேலவா போற்றி, ஓம் குமரவேலா போற்றி, ஓம் சண்முகவேலா போற்றி, ஓம் அருள்முருகா போற்றி, ஓம் திருப்பரங்குன்றா போற்றி, ஓம் குகநாதா போற்றி, ஓம் வேல்முருகா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி, ஓம் திருச்செந்தூரா போற்றி, ஓம் கடம்பநாதா போற்றி, ஓம் செந்தில்வேலவா போற்றி, ஓம் ஆறுமுகா போற்றி, ஓம் சூரவீரா போற்றி, ஓம் கந்தபுராணா போற்றி, ஓம் திருப்புகழ் தெய்வமே போற்றி, ஓம் குகாவேலா போற்றி, ஓம் சண்முக கந்தா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி, ஓம் கந்தா குகா போற்றி, ஓம் மயில்வாகனே போற்றி, ஓம் அருள்மிகு முருகா போற்றி, ஓம் சிவசக்தி மகனே போற்றி, ஓம் வேலாயுதனே போற்றி, ஓம் செந்தில்குகா போற்றி, ஓம் திருத்தணிகா நாதா போற்றி, ஓம் கதிர்காமவேலா போற்றி, ஓம் சுவாமி மலைசாமி போற்றி, ஓம் பழனிநாதா போற்றி, ஓம் அருள்முருகா போற்றி, ஓம் சண்முகவேலா போற்றி, ஓம் திருச்செந்தூர் முருகா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி, ஓம் வேல்முருகா போற்றி.